கன்னட திரையுலகில் தற்போது சென்சேஷனல் நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் யாஷ். அவர் நடிப்பில் வெளியான KGF படத்தின் இரண்டு பாகங்களும் இந்திய அளவில் வசூல் சாதனையை படைத்தது. முக்கியமாக KGF 2 தமிழ்நாட்டில் பீஸ்ட் படத்துக்கு போட்டியாக வெளியாகி பந்தயம் அடித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது அவர் டாக்ஸிக் என்ற படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். இந்த சூழலில் டாக்ஸிக் படத்தில் nayantara நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. கன்னட தொலைக்காட்சி சேனல்களில் நடித்தவர் யாஷ். பிறகு Cinema வாய்ப்பு அவருக்கு கிடைத்தாலும் சொல்லிக் கொள்ளும்படியான வெற்றி எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே சினிமாவில் நிலைப்பதற்கு நடிகர் யாஷ் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்தவர். எந்த ஒரு திருப்பு முனையும் இன்றி தவித்திருந்த அவர் தமிழில் வெளியான களவாணி படத்தை ரீமேக் செய்து நடித்தார். ஆனால் படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எனவே எப்படியாவது பிரேக் த்ரூ பெற்றிட வேண்டும் என காத்திருந்தார் யாஷ். இப்படிப்பட்ட சூழலில் கடந்த 2018ஆம் ஆண்டு பிரசாந்த் நீல் இயக்கத்தில் KGF படம் வெளியானது. இந்த படத்தின் கதாநாயகனாக நடித்த யாஷ் ராக்கி பாய் என்ற கதாபாத்திரத்தை ஏற்றார். சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி மிரட்டிய யாஷுக்கு பாராட்டுகள் குவிந்தன. அதேபோல் அவருக்கென்று ரசிகர்களும் உருவாக தொடங்கினார். யாஷ் பேசும் ஒரு வசனத்தை வைத்து ஏகப்பட்ட மீம்ஸ்கள் வந்தன. படமும் வசூல் ரீதியாக சக்கை போடு போட்டது. முதல் பாகம் பெரும் வெற்றி பெற்றதை அடுத்து அந்த படத்தின் இரண்டாம் பாகம் கடந்த வருடம் வெளியானது. பான் இந்திய படமாக வெளியான இப்படத்தில் சஞ்சய் தத் வில்லனாக நடித்திருந்தார். ராக்கி பாய் மிகப்பெரிய டானாக மாறிய பிறகு நடக்கும் விதமாக கதை அமைக்கப்பட்டிருந்தது. முதல் பாகத்தை விட KGF இரண்டாம் பாகம் பாக்ஸ் ஆபீஸில் சக்கை போடு போட்டு வசூலிலும் மிரட்டியது. மேலும் சண்டை காட்சிகள் எல்லாம் சர்வதேச தரத்தில் இருந்ததாக ரசிகர்கள் பாராட்டினர். பொதுவாக கன்னட திரையுலகம் எப்போதும் பெரிதாக இந்திய அளவில் பேசப்படாது என்ற நிலைமைதான் நீடித்தது. ஆனால் அந்த நிலைமையை சமீபத்தில் வெளியான படங்கள் மாற்றி காட்டிக் கொண்டிருக்கின்றன. அதற்கு முக்கிய விதை போட்டது என்றால் யாஷ் நடித்த KGF படம்தான். குறிப்பாக அந்த படத்தின் இரண்டாவது பாகம் கன்னடம் மட்டுமின்றி மற்ற மொழி திரையுலகிலும் ரூல் செய்தது. அதிலும் தமிழில் விஜயின் பீஸ்ட் படத்துக்கு போட்டியாக களமிறங்கி அந்த படத்தை ரோஸ்ட் செய்து பந்தயம் அடித்தது குறிப்பிடத்தக்கது. அவர் தற்போது டாக்ஸிக் என்ற படத்தில் நடித்து வருகிறார். கண்டிப்பாக KGF படத்தின் இரண்டு பாகங்கள் போலவே இந்த படமும் இந்திய அளவில் மெகா ஹிட் ஆகி வசூல் வேட்டை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தை கீது மோகன்தாஸ் இயக்குகிறார். இந்நிலையில் இப்படம் குறித்த புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இதில் யாஷுக்கு ஜோடியாக nayantara கமிட் ஆகி இருப்பதாகவும் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக GQ most influential young Indians of 2024 விருது விழா நிகழ்ச்சி நேற்று முன்தினம் மும்பையில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் லேடி சூப்பர் ஸ்டார் nayantara கருப்பு நிற கவர்ச்சி உடையை அணிந்து கொண்டு நிகழ்ச்சியில் கலக்கினார். இந்தியாவில் சிறந்த 35 பிரபலங்களை தேர்வு செய்து அந்த நிகழ்ச்சியில் விருதுகளை வழங்கினர். இந்த ஆண்டு நடிகை நயன்தாராவுக்கும் அந்த நிகழ்ச்சியில் விருது வழங்கப்பட்டது. தற்போது அதன் வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடிகை nayantara வெளியிட்டுள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்தியாவின் செல்வாக்கு மிக்க 35 பிரபலங்களுக்கு GQ நிறுவனம் சார்பாக விருது வழங்கப்பட்டது. தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்த nayantara கடந்த ஆண்டு அட்லி இயக்கத்தில் ஷாருக் கான் நடித்த ஜவான் படத்தின் மூலம் பாலிவுட்டிலும் அறிமுகமானார். ஏற்கனவே சிறந்த நடிகைக்கான தாதா சாஹேப் விருது விழா நிகழ்ச்சியில் நயன்தாராவுக்கு விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மும்பையில் நடைபெற்ற இந்தியாவின் செல்வாக்கு மிக்க 35 பிரபலங்களுக்கு GQ நிறுவனம் சார்பாக விருது வழங்கப்பட்டது. நடிகை nayantaraவுக்கு விருது அறிவிக்கப்படும் போது அறிவிப்பாளர் ஒன் அண்ட் ஒன்லி nayantara, இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்திய மொழிகளில் 75க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் என nayantaraவை பற்றி சிறப்பாக பேசிய பின்னர் அவரை அழைக்க லேடி சூப்பர் ஸ்டார் nayantara கெத்தாக நடந்து சென்று தனது விருதினை பெறும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. ஏற்கனவே nayantara அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிலையில் அதற்காக அவர் அணிந்து சென்ற கருப்பு நிற டிரான்ஸ்பரண்ட் உடை போட்டோக்களை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு இணையத்தின் அனலை கிளப்பிவிட்டார். இந்நிலையில் தற்போது விருது வாங்கிய வீடியோவையும் வெளியிட்டு ரசிகர்களை உற்சாகத்தில்